ஒரு சில மனிதர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் தன்னுடைய முதலாளி அல்லது குருவுக்கு விசுவாசமாக உள்ளனர். ஆனால் எந்த மனிதரின் விசுவாசமும் கடவுள் ராமரின் மீது கடவுள் அனுமன் வைத்த விசுவாசத்துக்கு ஈடாக முடியாது. அப்படிப்பட்ட ராம பக்தரான ஹனுமனோட பிறந்த நாள் தான் ஹனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கடவுள் ஹனுமனை வழிபடுகிற மக்களுக்கு ஹனுமன் ஜெயந்தி ஒரு சிறப்பு பண்டிகையாக உள்ளது. கடவுள் ஹனுமர் ராஜா கேசரி மற்றும் ராணி அஞ்சனையின் மைந்தனாக கிஷ்கிந்தை ராஜ்யத்தில் பிறந்தாராம். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னவென்றால் ஹனுமருக்கு உடன் பிறந்தவர்கள் இருந்தார்கள் என்பதுதான். சில புராதன கதைகளின்படி ஹனுமருக்கு ஐந்து சகோதரர்கள் இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. ராமாயண காலகட்டத்துல கடவுள் மகாவிஷ்ணு கடவுள் ராமரோட அவதாரம் எடுத்த போது கெட்டதை அழிச்சு நல்லதை கொண்டு வர நினைச்சாரு. அப்போ கடவுள் சிவபெருமான் தர்மத்துக்கு ஆதரவு தர நினைச்சாராம். அதனால தான் கடவுள் ஹனுமன் கடவுள் சிவனோட அம்சமா தோன்றினாராம். ராமாயண கதையின்படி பெண் கடவுளான மகாலட்சுமி சீதையாக இந்த பூலோகத்துல அவதரிச்சாங்க. சீதா தேவிய அரக்கராஜா ராவணன் தூக்கி சென்ற பிறகு கடவுள் ராமர் மற்றும் தேவி சீதை பிரிஞ்சிட்டாங்க. கடவுள் ராமர் மற்றும் தேவி சீதை தம்பதிகள் என்பதால அவர்களோட பிரிவு அவர்களுக்கு வருத்தத்தை தந்துச்சு. தேவி சீதை ராவணனால கடத்தப்பட்ட பிறகு கடவுள் ராமரின் தூதுவனாக முதல் முதல்ல சீதா தேவியை சந்திச்சது கடவுள் ஹனுமர் தான். ராமரோட கட்டளையின்படி கடவுள் ஹனுமர் கடவுள் ராமரோட மோதிரத்தை அசோகவனத்துல இருந்த சீதா தேவிக்கு கொடுத்து, உங்களை காப்பாத்த பிரபு ராமர் ராவணனின் ராஜ்யத்தை நோக்கி வருகிறார் என்ற செய்தியை சொன்னாராம். அசோகவனம் என்பது ராவணனோட ராஜ்யத்துல தேவி சீதை இருந்த இடமாம். தேவி சீதை தப்பித்துச் செல்லக்கூடாது என்பதற்காக ராவணன் இந்த இடத்தை சுற்றி காவலர்களை கண்காணிப்புக்காக வைத்திருந்தானாம். கடவுள் ராமர் ராவணனை அழிக்கும் வரை கடவுள் ஹனுமர் கடவுள் ராமரோட கூடவே இருந்தாராம். கடவுள் ராமர் ராவணனை வீழ்த்திய செய்தியை தேவி சீதைக்கு சொன்னது கடவுள் ஹனுமர் தானாம். கடவுள் ராமரின் வெற்றி செய்தியை கேட்ட தேவி சீதை கடவுள் ஹனுமரை தனது மகனாக எண்ணியதால் அருகிலிருந்த வெற்றிலை செடியிலிருந்து இலைகளை பறித்து கடவுள் ஹனுமனின் தலையில் போட்டு ஆசிர்வதித்தார்களாம். ராமாயணத்தோட இந்த நிகழ்வை குறிக்கும் விதமாக தான் இன்றளவும் பலர் தங்களோட பிரார்த்தனை நிறைவேறிய பிறகு வெற்றிலையால் ஆன மாலையை கடவுள் ஹனுமனுக்கு அணிவிக்கிறார்களாம்.
கடவுள் ஹனுமன் மார்கழி மாதத்துல மூலம் நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. இந்த நாளை தான் நாம் ஹனுமன் ஜெயந்தியா கொண்டாடி வரோம். ராவணனின் அழிவுக்கு பிறகும் கடவுள் ஹனுமன் கடவுள் ராமரின் மிக சிறந்த பக்தராக இருந்து வந்திருக்காரு. ஒரு முறை கடவுள் ராமரோட ராஜ்யத்துல கடவுள் ஹனுமரோட பக்தியை பத்தி ஒரு சிலர் கேள்வி கேட்டதும் கடவுள் ஹனுமன் தனது மார்பை பிளந்து அதில் கடவுள் ராமர் மற்றும் சீதாதேவியோட உருவத்தை காட்டியிருக்காரு. இப்படி கடவுள் ஹனுமன் தனது மார்பை பிளந்து அதில் கடவுள் ராமர் மற்றும் சீதாதேவியோட உருவத்தை காட்டியதற்கு காரணம், அவர் கடவுள் ராமரை தனது பிரபுவாகவும் மற்றும் சீதாதேவியை தனது தாயாகவும் எண்ணியதால் தான். இப்படி சாதாரண மனிதர்களால தன்னோட மார்பை பிளந்து காட்ட முடியாது. ஆனா கடவுள் ஹனுமனால தன்னோட மார்பை பிளந்து காட்ட முடிஞ்சதுன்னா அதுக்கு காரணம் அவர்கிட்ட சின்ன வயசுல இருந்தே பெரிய சக்திகள் இருந்தன. கடவுள் ஹனுமன் வாயு புத்திரன் என்றும் அழைக்கப்பட்டாராம். இதற்கு காரணம் கடவுள் வாயு அவருக்கு சக்தி மற்றும் பலத்தை தந்தாராம். பஞ்ச பூதங்களில் ஒன்றான காற்றோட கடவுள் தான் வாயு. கடவுள் வாயு கடவுள் ஹனுமனுக்கு ஆயுத சக்தியிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ளவும் சாபத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ளவும் சக்திகளை தந்தாராம். இந்தியா முழுவதும் பல பகுதிகளில் பலவிதமான வழிபாடுகள் செய்து கடவுள் ஹனுமனை வழிபடுறாங்க. மிக பிரபலமான ஆஞ்சநேயர் கோயில்கள் இந்தியாவில் உள்ளன. அவை தமிழ்நாட்டின் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில், அயோத்தியின் ஹனுமன் கார்ஹி, சிம்லாவின் ஜக்கு கோவில் ஆகியவை ஆகும். கர்நாடகாவில் அஞ்சனாத்ரி மலை என்ற மலை உள்ளது. இது கடவுள் ஹனுமனின் பிறப்பு இடமாக கருதப்படுகிறது. கடவுள் ஆஞ்சநேயரை வழிபடுவது ஒருவரது வாழ்க்கையில் உள்ள பல தடைகளை நீக்க உதவும். எவ்வாறு கடவுள் ஹனுமன் ராமாயணத்தில் கடவுள் ராமருக்கு பல தடைகளை நீக்க உதவி செய்து ராவணனை வீழ்த்த உதவி செய்தாரோ அதுபோலவே தான். பலர் தனக்கு வெற்றி மற்றும் சக்திகள் கிடைக்க வேண்டும் என்று கடவுள் ஹனுமனை வழிபடுகின்றனர். ஆனால் ஒரு தூய்மையான ராமபக்தர் கடவுள் ஹனுமரின் ராமசேவை ஆன்மீக உலகில் பல காலமாக மிகப்பெரிய சக்தியாக விளங்குகிறது.